நாங்க வந்து யாரையுமே விமர்சனம் செய்யல. இந்த ஒரு ரெய்ட்னால எதுவும் வந்து மாறி போகக்கூடிய நிலை இல்லை.
Seeman வந்து திமுக வந்து தன்னை வந்து தன்னை வந்து பாஜகவோட பி டீம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப N I A raid மூலியமா நான் வந்து பாஜக டீம் பி டீம்ல தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ இது மூலியமா திமுகவோட மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து பொய்யா விட்டதுன்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, அறிக்கையை பத்தி தானே கேட்டீங்க. நாங்க வந்து யாரையுமே விமர்சனம் செய்யல. ஆனா ஒரு ரெய்டு தான் வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணோம்னா அதிமுக வந்து பிஜேபி கூட்டணியில இருந்த பொழுதே வந்து சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதனால எதுவும் இந்த ஒரு ரெய்ட்னால எதுவும் வந்து மாறி போகக்கூடிய நிலை இல்லை.
மேம், நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை சம்பந்தமா இப்ப மாவட்டம் ஃபுல்லா போயிட்டு இந்த ஆய்வு பண்ணி அதுக்கு அறிக்கை தயாரிக்க போறீங்க. அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பொழுது மக்களை சந்தித்து ஒவ்வொரு துறையிலும் இருக்கக்கூடிய அதில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவங்களுடைய கோரிக்கைகளை பெற்று அதற்கு பிறகுதான் வந்து தேர்தல் அறிக்கை எழுதுவது வழக்கமாக கொண்டிருக்கிறோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை குழு இப்ப பத்து மாவட்டங்கள்ல போய் பத் கூட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மூன்று மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்களை, அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளை, சில குழுக்களை, என்ஜிஓஸ், மக்களோடு பணியாற்றக்கூடியவர்கள், விவசாயிகள், தொழில் முனைவோர், இவர்களை எல்லாம் சந்தித்து அவர்களுடைய கோரிக்கை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இதெல்லாம் கேட்டு அறிந்து கொண்டு தேர்தல் அறிக்கையை தயாரிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதன்படி அந்த தேர்தல் அறிக்கை குழு இப்ப நாளைக்கு தூத்துக்குடியில துவங்க இருக்கிறோம். பத்து மாவட்டங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து தேர்தல் அறிக்கையை உருவாக்கும்.
மேடம், தேனி தேனி ஒரு பாராளுமன்ற தொகுதி வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சி வந்து ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நேரடியா வந்து திமுக களம் வாய்ப்பு இருக்காங்க.
அது வந்து கழகத்தின் தலைவர் முடிவு செய்வார், யார் எந்த தொகுதியில நிக்கிறது அப்படிங்கறத திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் முடிவு செய்வார்.
மேடம், சென்ற முறை போட்டியிட்டதை விட இந்த முறை வந்து திருமாவளவன் வந்து கூடுதல் தொகுதிகள் கேட்க வரதா ஒரு தகவல் இருக்கு.
இல்ல, அது எனக்கு தெரியாதுங்க. நான் அந்த தேர்தல் கான இடஒதுக்கீடு செய்யக்கூடிய அந்த குழுவிலே நான் இல்லை. அங்கே இருக்க அதில் இருக்கக்கூடியவர்களை கேட்டால் உங்களுக்கு விவரங்கள் தெரியும்.
இந்த அறி- அறிக்கை தயாரிக்கும் போது எந்த விதமான அஹ், விஷயங்கள் வந்து இதுல புகுத்தி அறிக்கை தயாரிக்கிறது பொதுமக்கள் கிட்ட இருந்து கேட்க வாய்ப்பு இருக்கு.
இல்லையா, மக்கள் கிட்ட எ- என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகள், இது எல்லாமே கேட்டுதான் செய்ய போறோம். அதை தாண்டி மாநில உரிமைகள் என்பது வந்து இம்முறை எல்லா இட அஹ் ஒவ்வொரு முறை தேர்தல் அறிக்கையிலும் மாநில உரிமைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் தருகிறோம். அதுவும் இந்த தேர்தல் அறிக்கையில நிச்சயமாக.
ஈழத் தமிழர்களுக்கு வந்து இந்த போர் பயிற்சி கொடுத்து ஆயுதம் கொடுத்தது காங்கிரஸ் தான் அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்காரு. ஒரே கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் இப்படி.
நான் கே-